நெடுந்தீவு அருகே எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 9 மீனவர்களையும் 2 படகுகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்துச் சென்றனர். இதற்கிடையே கச்சத்தீவுக்கும் நெடுந்தீவிற்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை கடற்படையினர் அங்கிருந்து விரட்டியதாக கூறப்படுகிறது. கடற்படையினரின் ரோந்து படகு மோதியதில் அந்தோணிதாஸ் என்பவரின் படகு சேதமடைந்தது. அதில் இருந்த மீனவர்கள் உயிர் தப்பி கரை திரும்பினர்.
தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை மீனவர்களை வந்து சிறைபிடிக்கிறதும் படகுகளை வந்து பறிமுதல் பண்றதும் ராமேஸ்வரத்தில் வாடிக்கை நிகழ்வாக போச்சு. ஏற்கனவே வந்து அங்கே உள்ள படகுகளை வந்து விடுதலை பண்ண முடியாத சூழ்நிலையில் சிறையில் 74 மீனவர்கள் வந்து தடை காலத்துக்கு அப்புறம் பிடிக்கப்பட்ட மீனவர்கள் சிறையில் இருக்காங்க. ஏற்கனவே 6 மீனவர்கள் வந்து தண்டனை கைதிகளாக சிறையில் சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. தடைகாலம் முடிஞ்சு மீன் பிடிக்க போன 6 விசைப்படகு, 4 நாட்டு படகுகள் வந்து இலங்கையில் இருக்கு. இந்த சூழ்நிலையில பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்திட்டோம். நேற்று ராமேஸ்வரத்தில் இருந்து மீன் பிடிக்க போன 2 படகுகளையும் 9 மீனவர்களையும் வந்து சிறையில் வச்சிருக்காங்க. ஒரு படகை வந்து முட்டி மூழ்கடிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அது எப்படியோ தப்பிச்சு வந்துட்டாங்க. அந்த உயிரும் வந்து உடமை இன்னைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கு. அது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். மத்திய அரசாங்கம் மீனவர் பிரச்சனையில் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் மெத்தன போக்க கையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. 2014 என்றைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களோ அன்றையிலிருந்து இந்த மீனவர்களுக்கு இழப்பு தான். கடந்த காலங்களில் கடந்த ஆட்சிகளில் மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டாலும் படகுகள் வந்து இலங்கையில் பிடிக்கப்பட்டாலும் ஓரிரு மாதங்களில் மீனவர்களும் படகுகளும் ஒன்றாக விடுதலை செய்யப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மத்திய அரசு இலங்கை அரசோட கூட்டு சேர்ந்து தமிழக மீனவர்களை அழிக்கிற நோக்கத்தோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலே கண்டனத்துக்குரியது, இது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக வந்து மீனவர்களையும் படகையும் விடுதலை செய்யறதுக்குண்டான நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா எங்களுடைய படகுகளை மொத்தமாக வந்து ஒவ்வொரு படகுக்கும் 1 கோடி ரூபாய் இழப்பீடை கொடுத்துட்டு எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கிறங்க. பாரம்பரிய மீன்பிடி தொழிலை விட்டுட்டு நாங்கள் போறதுக்கு இன்னைக்கு தயாராக இருக்கோம். இழப்புகளை சந்திச்சு சந்திச்சு நாங்கள் நொந்து வெந்து போயிருக்கோம். இதுதான் ராமேஸ்வரம் மீனவருடைய நிலைமை.